இப்போ எல்லாம் ஹெல்த் அவேர்னஸ் ரொம்ப அதிகமாயிடுச்சு. சாப்பாட்டில் கொஞ்சமாக சேர்க்கிற உப்பு கூட வெள்ளை உப்பு நல்லதா பிங்க் உப்பு நல்லதா அப்படின்னு பார்த்து பார்த்து வாங்குறோம். சயின்டிஃபிக் ரிசர்ச் படி நம்ம உடம்புக்கு எந்த உப்பு நல்லது, ஒரு நாளைக்கு எவ்வளவு எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல தயாரிக்கும் முறை. வெள்ளை உப்பு சோலார் எவாப்ரேஷன் மெத்தட் மூலமாக நமக்கு கிடைக்குது. அதாவது உப்பளத்தில் கடல் நீரை சேகரித்து வச்சுட்டு அது நீராவியான கிடைக்கிற உப்பை ரிஃபைன் பண்ணி அது சுத்திகரிக்கப்பட்டு அயோடின் சேர்த்து நமக்கு தராங்க. பிங்க் உப்பு அப்படிங்கிறது மைனிங் ப்ராசஸ் மூலமாக கிடைக்குது. இமாலய அடிவாரத்தில் கேவ்ரா சால்ட் மைனில் இருக்கிற சால்ட் படலத்திலிருந்து எடுக்கப்பட்ட உப்பை தூளாக்கி தராங்க. இது சுத்திகரிக்கப்படாது. இரண்டாவது ஊட்டச்சத்து. சோடியம் வெள்ளை உப்புல தொண்ணூற்றி ஏழுலேருந்து தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் இருக்குது. பிங்க் உப்புல தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஈக்குவல் தான். அயோடின் அப்படின்னு பார்த்துட்டா வெள்ளை உப்புல ஆட் பண்ணுறோம். அதனால ஒரு கிராம் உப்புக்கு குறைந்தபட்சமாக பதினஞ்சுலேருந்து முப்பது மைக்ரோகிராம் இருக்குது. பிங்க் உப்புல கிடையவே கிடையாது, இல்லை கொஞ்சமாக இருக்குது. வேற ஏதாவது மினரல்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தா வெள்ளை உப்புல எதுவுமே கிடையாது. ஆனால் பிங்க் உப்புல மைனிங்லேருந்து எடுக்கப்படுறதுனால கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு மினரல்ஸ் இருக்குது. அயன், கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம்னு. ஆனால் ரொம்ப ரொம்ப குறைவாக ஒன்றுலேருந்து ரெண்டு பர்சன்டேஜ் தான் இருக்குது. மூன்றாவது சுவை. வெள்ளை உப்புக்கு அந்த உப்பு டேஸ்ட் மட்டும்தான். பிங்க் உப்பில் நிறையா மினரல்ஸ் இருக்கிறதுனால ஒரு காம்ப்ளெக்ஸ் டேஸ்ட்டை கொடுக்குது. நான்காவது விலை. வெள்ளை உப்போட பிங்க் உப்பு ரொம்பவே அதிகம். வெள்ளை உப்பா பிங்க் உப்பா நம்ம பார்க்க வேண்டியது ரெண்டே விஷயம்தான். ஒன்று சோடியம், இன்னொன்று அயோடின். சோடியம் நம்ம உடம்புக்கு தேவையான ஒரு மினரல் தான். ஆனால் அதிகமாக எடுத்துக்கிட்டால் high blood pressure, heart disease, kidney disease வரக்கூடும். அயோடின் நம்ம தைராய்டு ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அயோடின் குறைவாக இருந்தது அப்படின்னா தைராய்டு வீக்கம், அதாவது காய்டர் ஏற்படக்கூடும். இதே குழந்தைங்களில் குறைவாக இருந்தது அப்படின்னா மூளை வளர்ச்சி, உடல் வளர்ச்சி பாதிக்கப்படும். ஒரு காலகட்டத்தில் இந்தியாவில் அயோடின் டெஃபிஷியன்சி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்தது. இதை கரெக்ட் பண்ணுறதுக்காக நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் நேஷனல் காய்டர் கண்ட்ரோல் ப்ரோக்ராம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இதன்படி எல்லா உப்புலையும் அயோடின் சேர்த்தாங்க. ஸோ உடல் ஆரோக்கியத்திற்கு எந்த உப்பாக இருந்தாலும் சரி, சோடியம் இருக்கிறதுனால WHO படி ஒரு நாளைக்கு அஞ்சு கிராமுக்கு குறைவாக தான் எடுத்துக்கணும். அது ஒரு டீஸ்பூனுக்கு குறைவாக தான் எடுத்துக்கணும். அதே சமயம் உப்பு அயடைஸ்டாக இருக்கணும்.